இப்படி ரோட்ல நின்று தெரு தெருவா ஓட்டு கேட்கிறோம்ல, இந்த முறையை கைவிடணுங்கிறோம். அப்ப என்ன செய்யறது? திருச்சி மாநகராட்சியில எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துடணும். சீமான் இன்னைக்கு பேசுவார், ஸ்டாலின் ஐயா இன்னைக்கு பேசுவார், அன்புமணி ஐயா இன்னைக்கு பேசுவார், அப்புறம் அடுத்து யார் தலைவர் இருக்குது? அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு பேசுவார்கள், எடப்பாடி ஐயா பேசுவார். ஒரு நேரம் கொடுத்துருங்க எங்களுக்கு. அவரவர் விளம்பரம் பண்ணிக்கலாம். யார் பேச, மக்கள் கூடட்டும், எல்லாரும் பேசட்டும். யாரு நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க, யாரு பேசுறது நல்லா இருக்கு, அவங்களுக்கு ஓட்டை போட்டு போட்டும். ஒரே நாள் முடிஞ்சு. தெரு தெருவா நான் வரும்போது யார் வீட்டில் எவ்வளவு ஓட்டு இருக்கு எல்லா கணக்கையும் எடுத்து வச்சு, ராத்திரியில் இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிற பயலுக்கு மாதிரியே எண்ணி எண்ணி காசை கொடுத்து இந்த வேலை வேணாங்கிறேன். இப்ப எங்களால் எவ்வளவு நெரிசல், எவ்வளவு போக்குவரத்து சிரமம், எவ்வளவு மக்களுக்கு. அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான் அந்த புள்ள, இந்த நான் கத்துறது அவனை தொல்லை பண்ணுது. அங்க வயசான பெரியவர் படுத்து கிடப்பார், நாங்க பேசுறது அவருக்கு எரிச்சலா இருக்கும். இது தேவையற்ற முறைங்கிறேன், விட்டுருங்கிறேன். அப்புறம் நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துட்டு இல்ல, பணமில்லா பரிவர்த்தனை வந்துட்டு இல்ல, சிம்பிள்ல செலெக்ஷனுக்கு வந்துருன்றேன். எனக்கு சின்னத்தை மாத்தி கொடுத்துட்ட. அதே மாதிரி திமுக உதயசூரியன் கிடையாது, வேற சின்னம். அதிமுக ரெட்டலை கிடையாது, வேற சின்னம். பாரதிய ஜனதாவுக்கு தாமரை கிடையாது, வேற சின்னம். தேர்தல் முடிஞ்சவனா போடுவேன் பாரு வழக்கு போட்டீங்க வாமல்ல. இந்தியாவின் தேசிய மலர் எது? இந்தியாவின் தேசிய மலர் எது? தாமரை. தாமரை தெரியாதவன் இல்ல, பாடத்துல படிக்க வச்சிருக்க. தேசிய மலரை ஒரு அரசியல் கட்சிக்கு, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எப்படி சிம்பிளா கொடுத்த? எப்படி கொடுத்த? தேசிய மலரை நீ அவர் கொடுத்துட்ட, எடு. இல்ல தேசிய விலங்கை எனக்கு சின்னமா கொடு. அதான் அங்க இருக்கிறது. எப்படி டைரக்டா கனெக்ட் ஆயிட்டனா? ஏன்னா சின்னமும் புலி, என் எண்ணமும் புலி, அவ்வளவுதான். அதை விட்டு இவர் மீட்டும் இவர் தாமரை வச்சுக்குவாரு. இவர் எங்களை வெங்காய தாமரையில போட்ட விடுவார். இவர் நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டம் காட்டுவார் எங்களை. சின்னத்தை அவருக்கு சின்னம் இல்லை ஓட்டும் இல்லை இருப்பு. ஜூன் 4ஆம் தேதி பார்த்துருவோம். உனக்கு ஓட்டா எனக்கு ஓட்டான்னு பார்த்துருவோம், பார்த்துருவோம். தம்பி தம்பி நீ ஒரு ஒட்டு செடி, ஊராந்தோட்டத்துல ஒட்டு செடி, நாளைக்கு எங்க தூக்கி வீசுவான்னு தெரியாது. இது நானே கட்டுற கோட்டை, தமிழ் தேசிய அரசியல் கோட்டை. இங்க செங்கல் அறுத்தது நான் தான், அடுக்குனது நான் தான், சாந்து குலைச்சது நான் தான், சித்தாளு கொத்தனாரு மேஸ்திரி எல்லாம் நான் தான். நீ அப்படி கிடையாது, நீ அப்படி கிடையாது ராஜா. நீ கட்டின சவத்துல அடிக்கப்பட்ட ஆணி புடிங்கி தூக்கி போடுவான். இந்த ஆணி தேவையில்லைன்னு நாளைக்கு தூக்கி போடுவான். போடுறானா இல்லையா பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பம்பரை வேகமா சுத்துறது எதுக்கு தெரியுமில்ல? டக்குன்னு தலை சாஞ்சி எங்க விழுகிறோம்னு தெரியாம விழுகிறது தான். நீ அப்படி சுத்திட்டு திரியறா ராஜா, சுத்து சுத்து, கொஞ்ச நாள் சுத்து, பாப்போம் பாப்போம். ஆண்மகனா இருந்தா நேருக்கு நேர நெஞ்சுக்கு நெஞ்சு மோதணும்டா, நெத்திக்கு நெத்தி முட்டணும்டா. இத்தனை கூட்டணி வச்சு இந்தியாவை இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கேன், அவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பன் பெரிய இவர் பிரதமர் உனக்கு ஓட்டு கேட்கிறாரு. எனக்கு எவன்டா கேட்டுறேன்? நான் தான்டா, நான் தான்டா, நானே தான். உள்துறை அமைச்சர் வரார், நிதி அமைச்சர் வரார், பிரதமர் வரார், எனக்கு எவர் வர மாட்டான், நான் தான். நீ அப்படி சரியான வீரன் இருந்தா என் சின்னத்தை என்னோட கொடுத்து நேருக்கு நேர் நீ மோதிருக்கணும். சரியான ஆள் நீ மோதிருக்கணும். நான் வீரன், நீ சோரன். நீ ட்ரைனிங் எடுத்த, நீங்க ஒரு ட்ரைனிங் எடுத்த போலீஸா இருக்கலாம், நான் புலிப்படையில் பயிற்சி எடுத்த புலி. நீ என்கிட்ட மோதாத. நீ சும்மா வந்து பிக்காளி ஒரு இதை வச்சுக்கிட்டு நாங்க ஆடா தம்பி இன்னும் 2 வருஷம் தாங்குவே தம்பி, நீ மேக்சிமம் 2026 வரை நிப்பியா நீ? கொம்பாதி கொம்பன் எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எங்க உனக்கு பின்னாடி நிக்கிறாரு. எங்க அம்மா தமிழிசை எங்க ஒன் ஆஃப் the candidate. தம்பி இங்க நான் இருக்கிற வரை இங்க இது நான் தான் இந்த கட்சியின் தலைவன், நான் தான் லீட் எடுத்து போவேன். நான் என் கட்சியை ஒழிக்கிறது கிழிக்கிறதும் பேசாத. நான் இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கு, லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். நான் இறந்த பிறகு என் லட்சியம் இருக்கும், அந்த லட்சியம் இருக்கிற வரை கட்சி இருக்கும். சும்மா கட்சியை முடிச்சு போடுவேன், குச்சியை முடிச்சு போடுவேன். தம்பி நீ ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை மேய்க்க என்னோட தான் சேர்ந்து வரணும், வேற வழியே கிடையாது. ஏதோ ஆடுற அதிகார திமிரில் வீரனா இருந்தா தனியா வந்து சப்போர்ட் பண்ணி என்னோட கருத்தோட மோது. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன். கட்சியை விட்டு போயிடுறேன், போயிடுறேன். என் கட்சி எல்லாரும் கட்சி நாம் நம்ம கட்சி இல்லை, நம்ம எல்லாம் பாரதிய ஜனதா. ஒரு காரணம் சொல்லு, ஒரு காரணம் சொல்லு. உன் உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டில் உனக்கு ஓடில்லா, ஓடில்லா. மோடு பர்க்கோ ஓடு பர்க்கோ. எங்க கர்நாடகத்தில் பேசிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன இருக்கு? இவங்க இன்னும் இந்தி சமஸ்கிருதம்னு பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு. நாங்க அந்த பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தெரியுமில, இந்த மாதிரி பேசிக்கிட்டு வரவங்களை வச்சு வெளுக்கத்தான் இந்த பழைய செருப்பை பிஞ்ச செருப்பையே வச்சுக்கிட்டு இருக்கோம். சட்டை பண்ணி தர நீ தமிழ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தமிழன்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? என் மொழி வரலாறு, என் இன வரலாறு தெரியுமா உனக்கு? முத படி. நீ ஐபிஎஸ் படிச்செழுதினியா பார்த்து எழுதினியா?
என்ன விளையாட்டு கட்டிக்கிட்டு நீ? பார்த்து பார்த்து ஓட்டு கட்டமா ஜெயிச்சமா ஊருக்கு போனோமா. நீ ஜெயிக்கவும் போறதில்ல, ஊருக்கு போக போறதும் இல்லை. ஆடு ஆடு பார்ப்போம். என் அன்பு மக்களே, எவன் வேணாலும் ஜெயிக்கலாம் இந்த நாட்டுல. ஆனா காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க கூடாது. விஷ செடி அவங்க. தமிழ் இனத்திற்கு இல்ல, எந்த தேசிய இனத்திற்கு எதிரி அவன். நல்லவன் இல்லை அவங்க. உருப்படி அழிச்சு போடுவான் நம்மள. நம்ம உள்ளூர் வியாபாரி போட்டி தான் போடுவோம். அவர் கடையை விட நம்ம கடை தரமா இருக்கணும், பொருள் தரமா இருக்கணும், வியாபாரம் பண்ணணும்னு. ஆனால் வெளியூர் வியாபாரி வந்தா நம்மளை அழிக்கணும்னு நினைப்பான். இந்த வாரம் ஒரே மீன் நம்மெல்லாம் சின்ன சின்ன குஞ்சு, ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போடுவோம், நம்ம அதிக இறைய சாப்பிட்டு பண்ணணும்னு. ஆனா ஒரு பெரிய மீன் வரும்போது நம்மளையே உணவா சாப்பிட்டுருவான். அவன் தான் ரிலையன்ஸ் ஃப்ரெஷ், அதானி, அம்பானி. அந்த மாதிரி சொல்றதை கேளு. பெரு வணிகன் சிறு வணிகனை போட்டி போட மாட்டான், கட்சிகளை அடிச்சு போடுவான். சின்ன சின்ன கட்சிகள் நம்மள மாதிரி தேசிய உரிமைக்கு வளர்ந்து எழுந்து வருகிற கட்சிகளை அழித்து ஒழிக்க நினைப்பான். இங்க 3 போட்டி தான் தம்பி. ஒன்னு திராவிட கூட்டம், இன்னொன்னு இந்திய கூட்டம், தன்மானமிக்க தமிழ் தேசிய மக்களின் கூட்டம். இது 3 கடையில தான் போட்டி. அப்படிதான் நீ பார்க்கணும். 3 கூட்டணி எல்லாம் பார்க்க கூடாது. கவனம் வச்சுக்க. மறக்காம மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு என் தம்பி ஜல்லிக்கட்டு ராசத்தை வெற்றி பெற செய்ய. நன்றி, வணக்கம்.